தமிழரசு, நான் ஒரு பிசிக்கல் டைரக்டர். தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நான் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கினேன் சார். நான் அப்பாயின்மெண்ட் வாங்கினதே மரியாதைக்குரிய கலைஞர் ஒரு கையில தான் நான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கினேன். ஸோ ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் நான் அந்த உடற்கல்வித்துறையில வந்து சர்வீஸ் பண்ணிட்டேன். இதில் இந்த நான்கு ஆண்டுகள் சொன்னால் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மரியாதைக்குரிய udhayanidhi stalin அவர்கள் பொறுப்பேற்றிலிருந்து அன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து பல கட்டத்தில் பல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். கீழே ரூட் ரூட்லேருந்து குழந்தைங்களை கண்டுபிடிச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து டெவலப் பண்ணி அன்னைக்கு எஸ்டிஏடினா பார்த்தீங்கன்னா நாங்கள் படிக்கிற காலத்துலாம் இந்த மாதிரி எஸ்டிஏடி எந்த அளவு டெவலப் பண்ணல. அன்னைக்கு இன்னைக்கு எஸ்டிஏடி வந்து ஆஹ், வேற லெவலான அச்சீவ்மெண்ட்ஸ், வேற லெவலான டெவலப்மெண்ட், சிஸ்டம் ஆஃப் அந்த கோச்சிங்ஸ் எல்லாமே டோட்டலாக மாறிச்சு. டெப்டி சிஎம் எந்த மேடையில் பேசினாலும் தயவு கூர்ந்து பிடி பீரியடை யாரும் கடன் வாங்காதீங்க, எஸ்பெஷலி மேத்ஸ் டீச்சர் கடன் வாங்காதீங்க. ஸோ அந்த மேத்ஸ் டீச்சர் நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா பிள்ளைங்களோட விளையாட்டு திறமை குறைஞ்சிரும், பிள்ளைங்களுடைய விளையாட்டு ஆர்வம் குறைஞ்சிரும், நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன் இந்தியாவுக்காக உருவாக்குறது கெட்டு போயிடும். அதனால நீங்கள் உடற்கல்வித்துறை ஆசிரியர்லேருந்து பிடி பீரியடை கடன் வாங்காதீங்க அப்படிம்பாரு. அந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய உற்சாகத்தையும் பெரிய பூஸ்ட்லையும் கொடுக்குது சார். ரொம்ப நன்றிங்க சார். இந்த திராவிட மாடல் ஆட்சிங்கிறது வந்து பெரிய பொற்காலமான ஆட்சி. இந்த ஆண்டுகளுடைய சாதனைகள் ஒண்ணுன்னா பட்டியலிட்டுட்டே போகலாம். அதுலேயும் பள்ளி குழந்தைகளுக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிற அளவுக்கு எல்லா விதத்திலையும் பள்ளி குழந்தைகளை ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டு அவங்கள வந்து நிறைய லெவல்ல கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு பெரிய பெரிய லெவல் ஆக்கி இன்னைக்கு பிசிக்கலி சேலஞ்சு அந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலையும் ஸ்போர்ட்ஸ் இன்னைக்கு பெரிய பூமா இருக்குன்னா அது காரணம் முழுக்க முழுக்க ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் udhayanidhi stalin அவர்கள் தான். அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நல்ல தருணத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகள் நான் தெரிவித்துக்